தமிழ் இலக்கிய பேரவை சார்பில் இருபத்தி எட்டாம் ஆண்டு விழா பங்கேற்ற அனைவருக்கும் பசுமை தாயகம் சார்பாக மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. சென்னை பழவந்தாங்கல் சுரங்கப்பாதை அருகில் பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கலை, இலக்கிய, கலாச்சார, சமூக நற்பணி தொண்டு நிறுவனமான தமிழ் இலக்கிய பேரவை சார்பில் இருபத்தி எட்டாம் ஆண்டு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. நடைபெற்ற இந்த விழாவில் பேராசிரியர் அன்பு வரவேற்புரை ஆற்றினார். ஜெபராஜ் தலைமை உரையாற்றினார். சுந்தர்ராஜன், உதயகுமார், கவிஞர் செல்வராஜ், சந்திரன், திருப்பதி, ராதாகிருஷ்ணன், விக்ரம், வழக்கறிஞர் பழனிமுத்து, சரவணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வழக்கறிஞர் பி எம் ஜே எஃப் அரிமா புதுக்கண்ணன் வாழ்த்துரை வழங்கினார். முனைவர் பெரியண்ணன் அறிமுக உரையாற்றினார். ஜெயராம் மார்த்தாண்டன் சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் இசை நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகளை கௌரவித்தார். மாணவ மாணவிகளின் பரதநாட்டியம் மற்றும் ஆடல் பாடல் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த விழாவில் கலந்து கொண்டவர்களுக்கு பசுமை தாயகம் சார்பில் மாநில துணை செயலாளர் ஐனா கண்ணன் மரக்கன்றுகளை வழங்கி வாழ்த்துரை வழங்கினார். அரிமா அண்ணாமலை உடனிருந்தார். சொல்லரசி திருவண்ணாமலை எழிலரசி அவர்கள் தலைமையில் அறிவாற்றலை கொடுப்பது வீடா நாடா என்ற தலைப்பில் மாபெரும் இசைப்பாட்டு பட்டிமன்றம் நடைபெற்றது. இதில் அந்த பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
கலை நிகழ்ச்சி நடத்திய இந்த பள்ளி மாணவர்களுக்கு பரிசளிப்பு நிகழ்ச்சி மேனாள் மாவட்ட நீதிபதி எம் ஏ ஆனந்தகுமார் அவர்களை மேடைக்கு வந்து அந்த மாணவர்களுக்கு சிறப்பு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அவரோடு இணைந்து பசுமை தாயகத்தை சேர்ந்த என் கண்ணன் அவர்களும் வந்து அந்த மாணவ செல்வங்களுக்கு மரக்கன்றுகளை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்க அப்புறமா பேசுங்க. எல்லாத்தையும் பசுமை தாயகம் கண்ணன் அவர்களுக்கு விக்ரம் அவர்கள் சால்வை அணிவிக்கிறார். நீங்க அது கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும் பசுமையை பாதுகாக்கவும் இன்று ஏற்பட்டிருக்கக்கூடிய காலநிலை மாற்றத்தால் வெப்பம் அதிகரித்திருக்கிறது. அதை கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் ஐநா மன்றம் சொல்கிறது, மரங்களை அதிகம் வளர்க்க வேண்டும், பசுமையை பாதுகாக்க வேண்டும் என்ற கோரிக்கைக்கிணங்க இன்று இந்த நிகழ்ச்சியில பங்கேற்கக்கூடிய அனைவருக்கும் இங்கே மரக்கன்றுகளும் பூச்செடிகளும் வழங்குகிறோம். நிகழ்ச்சி நிறைவாக மல்லி செடி இருக்கிறது, நெல்லி செடி இருக்கிறது, செம்பருத்தி இருக்கிறது. வீட்டுல இடம் இருக்கிறவங்க மரக்கன்று வைக்கலாம், பிளாட்ல இருக்கிறவங்க ஒரு பூச்செடி வைக்கலாம். பசுமை பாதுகாக்கணும் என்ற கோரிக்கைக்காக இங்கே இந்த நிகழ்வுகளில் தொடர்ந்து பத்தாண்டுகளாக பசுமை தாயகம் என்ற அமைப்பு சார்பாக மரக்கன்றுகளை இங்கே இலவசமாக வழங்குகிறோம். இந்த நிகழ்ச்சி நிறைவாக அனைவரும் பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்கக்கூடிய மேலாண் நீதியரசர் அவர்கள் வாழ்த்துரை வழங்க அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இருபத்தி எட்டாம் ஆண்டாக நிகழ்ச்சி நடைபெறுவது மிகவும் ஆனந்தமாக இருக்கின்றது. சிறுவர்கள் சிறுமிகளும் திறமையை நன்றாக காட்டினார்கள். பசுமை தாயகத்தின் சார்பில் கண்டு வருவது மிகவும் நன்று. இந்த விழா தொடர்ந்து நடந்து ஆயிரம் ஆண்டுகள் நடக்க வேண்டும் என்று வாழ்த்தி வருகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
மேலும் இந்த பூமி பந்தை வெப்ப சலனத்திலே இருந்து தப்புவித்து நாம் நலமாகவும் வளமாகவும் வாழ்வதற்காகவே மரக்கன்றுகளை வழங்கிய பசுமை தாயகத்தை சார்ந்த அன்பு நெஞ்சம், குறிப்பாக அருமை திரு கண்ணன் அவர்கள் உள்ளிட்ட அத்தனை பேரும் இந்த நேரத்திலே வணங்கி மகிழ்கிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.